பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் பிரபஞ்சத்தினுடைய ஜீவாத்மாக்களுக்கும் பரமாத்மாவிற்கும் என்னுடைய அன்பான ஆத்மார்த்தமான வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு மிக சிறந்த நண்பரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒருவரிடம் திடீரென்று சென்று உங்களுடைய உண்மையான நண்பர் யார், உங்களுடைய சிறந்த நண்பர்கள் யார் என்று திடீரென்று கேள்வி கேட்டால் அவர்கள் சற்று யோசிப்பார்கள், உடனே பதில் வராது. அதே சமயத்துல ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்டான்னா அந்த குழந்தை வந்து பளிச்சென்று பதில் சொல்லும், நண்பருடைய பெயரை எல்லாம் ஒரு பட்டியலிட்டு கொடுத்துரும். அந்த குழந்தையை பாவிச்சிருப்பது அந்த குழந்தையினுடைய விளையாட்டு தோழர்களையும் தன்னுடைய சக மாணவர்களையும் பள்ளி தோழர்களையும் பாவித்து நண்பர்களாக பாவித்துக் கொண்டிருக்கும். குழந்தையின் மனம் குழந்தைத்தனமாக கள்ளங்கபடமற்ற மனமாக இருக்கும். ஆனால் வளர்ந்த குழந்தைகளாகிய நமக்கு நம்மளுடைய நண்பர்கள் யார் என்று நமக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருக்கும். இந்த நட்பிற்கோ அன்பிற்கோ எந்திரமயமான உலகத்தில் எந்திரமயமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கால அவகாசமோ சூழ்நிலைகளோ கொடுக்கப்படவில்லை என்றே சொல்லலாம். உலகத்திற்கு உண்மையான நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம், உண்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நமக்கு நாம் உண்மையானவர்களாக, நேர்மையானவர்களாக, நேரான சிந்தனை உடையவர்களாக இருக்கிறோமா என்று நாம் நம்மை கேள்வி கேட்டு கொள்ள வேண்டும். கேள்வி கேட்டு விடை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தினமும் சந்திக்கக்கூடிய நபர்களை நாம் மரியாதை செலுத்துகிறோம், அவர்களுடைய நட்பை நாம் பெற விழைகிறோம், அவர்களிடம் நாம் அன்பை எதிர்பார்க்கிறோம், யார் யாரோ நண்பர்கள் என்று ஏமாந்து போகிறோம். இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் நம்மை மதிக்கிறோமா? நமக்குள் உண்மையான ஒரு அன்பை தேடுகிறோமா? நம்மளிடம் உண்மையான நட்பை கொள்கிறோமா என்றால் அது நாம் நம் மனதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. நான் நட்பை குறை கூறவில்லை, இந்த உலகத்திலுடைய எந்த நபர்களையும் நான் குறை கூறவில்லை. அதே சமயத்தில் நட்புக்கு இலக்கணமான பல்வேறு வரலாறுகளும் புராணங்களும் உண்டு. கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையாருடைய நட்பிற்கு ஒரு உயர்ந்த உன்னதமான இடத்தை பிடித்தது என்று சொல்லலாம். கோப்பெருஞ்சோழன் ஒரு மிக சிறந்த மன்னன், மாமன்னன். அவருடைய நண்பர் பிசிராந்தையார் ஒரு புலவர். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சந்தித்ததே இல்லை, ஒருவருக்கொருவர் யார் யார் என்று முகம் பார்த்ததே இல்லை. ஆனால் ஆன்ம ரீதியான நட்பை அவர்கள் கொண்டிருந்தார்கள். கோப்பெருஞ்சோழன் இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்ட உடனே பிசிராந்தையார் வடக்கிருந்து உயிர் விட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. இன்னும் ஒரு உதாரணம், மகாபாரதத்தில் கர்ணன். தானத்துக்கே ஒரே ஒரு கர்ணன், தானத்துக்கென்றால் கர்ணன் தான். தான தர்மம் செய்வதில் தானத்தையே ஒரு தன்னுடைய பிறப்பு குணமாக கொண்டு, பிறவி குணமாக கொண்டு பிறந்தவன் கர்ணன்.
அவன் துரியோதனன் அவனுக்கு நாடு கொடுத்து அவனை கௌரவப்படுத்தி அவன் அதோகதியாக நிற்கும் போது அவனுக்கு நட்பு கொடுத்ததனால் அவனுடைய நட்பை மனதிற்குள் நிறுத்தி நன்றி உணர்வோடு நடந்து கொண்ட கர்ணன், துரியோதனன் அதர்மத்தின் பாதையில் தான் செல்கிறான், அதர்மத்திற்காக தான் போரிடுகிறான் என்று தெரிந்தும் நட்பு என்பதற்காக துரியோதனுடைய பக்கத்திலேயே நின்று பாண்டவர்கள் தங்களுடைய சகோதரர்கள் என்று தெரிந்த பின்பு கூட இந்த நட்பிற்காகவே நின்று தன்னுடைய உயிரையே தானமாக தந்தவன் கர்ணன். இப்படி எத்தனையோ வரலாறுகள் நட்பிற்கு இலக்கணமாகவும் நட்பை பறைசாற்றவும் இருந்தாலும், நாம் இன்றைய காலத்தில், இன்றைய கலிகாலத்தின் ராஜ்யத்தில், கலியின் ராஜ்யத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நண்பர்கள் என்பதை நாம் யோசிக்கும் போது நமக்கு நாம் நம்மை முதலில் நண்பர்களாகிக் கொள்ள வேண்டும். நாம் தான் நமக்கு நட்பு, நாம் தான் நமக்கு ஆறுதல். நாம் ஒரு விஷயத்தில் மனமுடைந்து இருக்கும்போது நம்மை நாம் தான் தேற்றிக் கொள்ள முடியும். ஆயிரம் பேர் ஆயிரம் ஆறுதல் வார்த்தைகள் கூறலாம். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு வெளியே சென்று சொல்லி சிரிக்கின்ற உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நம்மை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு நாமே நட்பு கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நண்பர்களுக்கான என்னுடைய செய்தி. நம்மில் பலர் லட்சியமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் போக்கிலேயே வாழ்க்கையை விட்டுக்கொண்டு வாழ்க்கையை எது வந்தாலும் வரட்டும், எது போனாலும் போகட்டும், வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை உணர வேண்டும். நம்மை யார் என்று உணர்ந்து நம்மளுடைய உண்மையான ஒரு பலத்தை உணர்ந்து உத்வேகத்துடன் நாம் செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் 15 வருடங்களுக்கு முன்பு என்னிடம் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பார். சகோதரி, நீங்கள் உங்களை யார் என்று கேட்டதுண்டா? எல்லோரையும் நீ யார் நீ யாருன்னு கேட்கிறோமே, நீங்க உங்களை யாருன்னு கேட்டிருக்கீங்களா? Who am I, நான் யார் என்று உங்களுக்குள்ளே இருந்து ஒரு கேள்வியை கேளுங்க, நிறைய விடை கிடைக்கும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்வாரு. நான் அப்போது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, அதை வேடிக்கையாக எடுத்துக்கொண்டேன். ஆனால் அதனுடைய உள்ளார்ந்த பொருள் இப்போது காலம் கடந்த பின்பு எனக்கு புரிகிறது. கடந்த பின்பு, காலம் கடந்த பின்பே அது புரிந்த பின்பு எனக்கு அதனுடைய அந்த நம்மை அறிதல், நோ your self சொல்லிட்டு நம்மை நாமே அறிதலினுடைய மகத்துவத்தை எனக்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. என்னை நான் என்று யார் என்று தேடியதே இல்லை. நான் எனக்குள் என்ன குறை இருக்கிறது, எனக்குள் என்ன நிறை இருக்கிறது, எனக்கு இவ்வளவு தகுதிதான் என்ன, நான் இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் என்ன, நான் என்னுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க வேண்டும் என்று எனக்கு நானே ஒரு சுய பரிசோதனையோ ஒரு சுய பகுப்பாய்வையோ நான் செய்து கொண்டதே இல்லை. அதனால் நான் வாழ்க்கையில் ஏராளமான விஷயங்களை தொலைத்து விட்டேன். தொலைத்ததை எல்லாம் இப்போது தேடி எடுக்க காலங்கள் சென்று விட்டன. காலம் நமக்கு இறைவன் கொடுத்த சந்தர்ப்பம் ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு சான்ஸ். அதை நாம் நம்மை உணராமல் வீணடித்து விட்டோமே. பல்வேறு இறப்புகளை சந்தித்து, தோல்விகளை சந்தித்து, வெற்றிகளை எல்லாம் நாம் நம்மை நாமே அந்த வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் இழந்து விட்டோமே என்று இன்று நம்முடைய மனது அங்கலாய்க்கிறது. என்ன, நான் என்னைத்தானே உதாரணமாக சொல்ல முடியும். என்னை போல எத்தனையோ ஆத்மாக்கள் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வயது கடந்த பின்பு, காலம் கடந்த பின்பு யோசனை என்ன, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ன என்று நாம் நினைக்கலாம். ஆனால் வயது கடந்த பின்பும் சாதிக்கலாம் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் உள்ளன. அதற்கு ஒரு சிறிய கதை ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு சிறிய எளிமையான கதை, சிறுவர் கதை போல உள்ள கதைதான். ஒரு காட்டுவாசி அவன் வேட்டையாடக்கூடியவன். வேட்டையாட காட்டுக்குள் சென்று கொண்டிருக்கும் போது அவனுக்கு குறுக்காக ஒரு ராஜநாகம் சென்று கொண்டிருந்தது. அவனுக்கு பயம். பயந்து அவன் உயிருக்கு பயந்து தெய்வத்திடம் மன்றாட ஆரம்பித்தான். தெய்வத்திடம் அபயக்குரல் விடுத்தான். தெய்வம் அதை கேட்டது. அசரீரி ஒலித்தது. மானுடா, நீ செல்லும் வழியில் செல்வது ராஜநாகம்தான். ஆனால் அது உன்னை ஒன்றும் செய்யாது. நீ அதை தொட்டு, அதனை சென்று தொட்டு அதன் மீது உன்னுடைய கைகளை வைத்தால் நீ தொட்ட பாகமெல்லாம் விலை உயர்ந்த பொக்கிஷங்களாக மாறிவிடும், விலை உயர்ந்த மாணிக்கங்களாகவும் சிந்தாமணியாகவும் மாறிவிடும் என்று அந்த அசரீரி குரல் ஒலித்தது. அப்போதும் அவனுக்கு தயக்கம். அவனுடைய மைண்ட் செட்டில் இருந்த அந்த நாகத்தை கண்டால், பாம்பை கண்டால் படையும் ஓடும் என்று சொல்வார்களே, அந்த பயம் அவனுக்கு மனதுக்குள்ளேயே அடிமனதில் இருந்ததால் அவன் அந்த பாம்பை அந்த ராஜநாகத்தை தொட தயங்கினான். பின்பு அவன் தன்னுடைய மனதை தன்னை மிகவும் வலிமையானவனாக தன்னை நினைத்து கொண்டு அதை சென்று தொட்டபோது அது முழுவதுமாக சொர்ண கட்டிகளாக பொக்கிஷங்களாக மாறியது. அப்போது அவன் நினைத்தான், நான் பெரும்பாலான பகுதிகளை அசரீரி சொல்வதை கேட்டு தொடாமல் கோட்டை விட்டு விட்டனே, முதலேயே தொட்டிருந்தால் அந்த பகுதிகள் அனைத்தும் நமக்கு பொக்கிஷமாக கிடைத்திருக்குமே என்று அவன் நினைத்தான். அதே போலதான் காலம் கடந்த பிறகு நாம் தவறவிட்டவற்றை பற்றி யோசிப்பதும். ஆகையால் இனிமேலும் இருக்கக்கூடிய அவனுக்கு வால் பகுதியாவது கிடைத்ததே என்று அவன் அதை மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். நாம் இவ்வளவு காலத்துக்கு பிறகு தொட்ட பகுதியாவது நமக்கு கிடைத்ததே என்று அவன் மகிழ்ச்சி அடைந்து அந்த அவற்றை அதனுடைய தன்னுடைய விலைமதிப்பற்ற தன்னுடைய தன் உணர்தலை, தன்னுடைய வலிமையை உணர்ந்ததை நினைத்து அவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் இப்படித்தான். ஒவ்வொருவரும் என்றால் ஏராளமானவர்கள் இப்படித்தான். வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டத்தில் செய்யக்கூடியவற்றை எல்லாம் நம்மை உணர்ந்து, நம்மளுடைய திறமைகளை உணர்ந்து, நம்மளுடைய விருப்ப வெறுப்புகளை உணர்ந்து நாம் செயல்படாமல், நாம் ஏதோ ஒரு நாலு பேர்களுக்காக, கண்டறியாத நாலு பேர்களுக்காக, அவர்கள் அப்படி நினைப்பார்கள், இவர்கள் இப்படி நினைப்பார்கள், என்று தயக்கத்தில் நம்மளுடைய பல்வேறு திறமைகளை நாம் இழந்திருப்போம், வாய்ப்புகளை இழந்திருப்போம், வெற்றிகளை இழந்திருப்போம். அவற்றையெல்லாம் இனிமேல் நாம் ஆத்மபூர்வமாக நாம் உணர்ந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி உடல், உள்ளம், ஆன்மாவை நாம் மிகவும் புனிதமாக்கி மிகவும் வலிமையாக்கி நாம் இனி உள்ள வாழ்க்கையில் நன்மைகளை அடைய வேண்டும். அதுதான் ஒரு ஆங்கில பழமொழி ஞாபகத்துக்கு வருகிறது. Eat like you love yourself. நீ உன்னை மிகவும் நேசித்து உனக்கு எது தேவை என்பதை ஆராய்ந்து நீ உண்ண வேண்டும். Move like you value yourself. உனக்கு எது மதிப்பாக தெரிகிறதோ அதை பார்த்து நீ நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டும். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அந்த இடத்திலிருந்து நீ விலகிவிட வேண்டும். Speak like you respect yourself. உனக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டுமே நீ பேச வேண்டும். Loving yourself and respecting your time. உன்னுடைய காலத்தை நீயே மதிப்பீடு செய்ய வேண்டும், மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். Shift the energy how the universe responds to you. பிரபஞ்சத்திற்கு அந்த பிரபஞ்சம் உனக்கு வினைபுரிகிற அளவிற்கு நீ பிரபஞ்சத்திடம் நீ கோரிக்கைகளை வைத்து உன்னுடைய ஆற்றலை பிரபஞ்சத்திற்கு அளித்து திரும்ப அதனுடைய பிரதிபலிப்பை பெற வேண்டும். Self love is the highest frequency. நீ உன்னை நேசிப்பதுதான் அந்த பிரபஞ்சத்தினுடைய அல்டிமேட், அல்டிமேட்னா மிகவும் பூரணமான ஒரு அலைவரிசையாகும், நேரலைவரிசையாகும். அதனால் நீ உன்னை நீ முதலில் ஆழமாக நேசிக்க வேண்டும். Love yourself first. உன்னை நீ முதலில் நேசிக்க வேண்டும். அதை தான் அந்த பிரபஞ்சம் விரும்புகிறது. And the rest will follow definitely. அடுத்தது எல்லாம் தானாகவே உன்னை பின்தொடரும், தானாகவே அடுத்தடுத்தவை நிகழும். ஆகவே முதலில் நம்மை நாம் ஆழமாக நேசித்து உயரிய அலைவரிசையில் பிரபஞ்சத்தை தொடர்பு கொண்டு பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல்களை பெற வேண்டும். அதற்கு பிரபஞ்சம் நமக்கு வழிவகுக்க வேண்டும் என்று பிரபஞ்ச பேராற்றலை வணங்குவோம். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. வாழ்வோம் நலமாக, வளர்வோம் வளமாக. அனைவருக்கும்.